கண்டிப்பாங்க ப்ரோ. அதோட விளையாட்டு திறனுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க.
ம். ஓகே.
தாடிங்கிறது அதோட எக்ஸ்ட்ரா அழகு மட்டும் தாங்க. கண்டிப்பா.
எக்ஸ்ட்ரா அழகு மட்டும் தான்.
அதோட வர்க்கம் வந்து தான் வந்து அதோட விளையாட்டு திறனை நிர்ணயிக்குங்க. கண்டிப்பா.
இப்போ ஓகே.
சேல் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. அது இல்லாம கட்டுத்தர போட்ட பட்டா சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ பட்டா பட்டாக்களும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க. ஒன் டே சிக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
மேக்ஸிமம் ஒன் டேலேயே கொடுத்துருவாங்க.
ஓகே.
அவைலபிள் இருந்துச்சுன்னா ஒன் மந்த் அந்த சைஸுக்கு சேல்ஸுக்கு வருங்க.
ம் ஒரு ஓகே.
அப்படியே போக போக லைட்டாக ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் டிரான்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க வெளியே கேட்டுட்டு இருக்கும்போது.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டும் கேட்க ஆரம்பிக்கும் போது நம்ம ட்ரெயின் மூலமாகவும் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம எல்லா பக்கம் அனுப்பிச்சிட்டு இருக்கோம்.
வெளியிலயும் அனுப்ப ஆரம்பிச்சிட்டோம். ஓகே.
மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் நம்ம அனுப்பிச்சிருக்க பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்டர் மூலமாக அனுப்பிச்சிருக்கேங்க.
பாகிஸ்தானுங்களா?
ஆமாம், விளையாட்டு இருக்குங்க.
ஓகே.
லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெருஞ்சாதியாக அமைப்போட இருக்குங்க.
ம்.
அதுக்காகவே நம்மகிட்ட விரும்பி வாங்குறாங்க.
ஓகே.
நம்ம அதுலேயே ப்ரீட் பண்ணி கருஞ்சதியில கூவதாடியும் வச்சிருக்கேங்க.
ஓ, கரிஞ்சதை கூவத்தாடியும் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா மரம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளதே இருந்துச்சுங்க.
ஓகேங்க.
கீத்து தகரம் இதெல்லாம் தான் ப்ளஸ் ஆள்கூலி இதான் வாங்கினதுங்க.
ம்.
நமக்கு ஒரு அறுபது ரூபாய் ஆச்சுங்க இந்த செட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா.
கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபா ஆச்சு இல்லைங்களா?
ஏன்னா மெட்டீரியல்ஸு ஆமாங்க, மரம்லாம் நம்மளதே இருந்துச்சு.
அந்த செட்டில் தான் நம்ம கோழி வளர்த்திக்கிட்டு இருக்கோம். இந்த கட்டுத்தரை போட்டிருக்கீங்க. வணக்கம் திரு சஞ்சய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க
ரொம்ப நல்லா இருக்கேன். நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ப்ரோ? நாமக்கல் மாவட்டங்க, குமாரபாளையம் தாலுக்கா, குள்ளநாயக்கன்பாளையங்கிற பிளேஸ்க்கு பக்கத்தில் இருக்குங்க.
சரிங்க. ஆ அங்க இருக்கு.
ஈரோட்டிலேருந்து பக்கங்க, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருங்க ஈரோட்டிலேருந்து.
ஈரோட்ல இருந்து ரொம்ப பக்கம். ஓகே ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சஞ்சய்?
நான் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேங்க.
ஓகே.
பார்ட் டைமாக கோழி வளர்த்திட்டு இருக்கேங்க.
அதாவது முழு நேரமா வந்து ஐடி ஃபீல்டும் பார்ட் டைமா வந்து கோழி வளர்ப்பையும் பாக்குறீங்க இல்லையா?
வீட்டில் பார்த்துக்கிறாங்க. அப்படிதான் இருக்குங்க.
ஓகே,
ஆக்சுவலாக நம்ம வருமானத்தை இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்த்தோம்னா கோழி தான் நமக்கு மெயின் டைமாக இருக்கிற மாதிரி, ஐடி ஜாப் பார்ட் டைமாக இருக்கிற மாதிரியே இருக்குங்க.
அந்த மாதிரியா இருக்கு.
ஆமாங்க
ஓகே பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதாவது வந்து ஒரு பெங்களூர்ல ஒரு ஐடி ஃபீல்ட்ல நீங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த கோழி வளர்ப்புல எப்படி ஈடுபடுறீங்க, எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்துச்சு, எங்கிருந்து தொடங்குச்சு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ப்ரோ. நம்ம ஐடியில் ஜாயின் பண்ணது இப்போ தான் ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க ப்ரோ.
ஓகே.
நம்ம கோழி வளர்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் படிக்கும் போது காலத்துலேருந்து வளர்த்திட்டு இருந்தாங்க.
ஓகே.
அப்போ சின்ன லெவலில் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
அப்போ சேல்ஸ் எல்லாம் இருக்காதுங்க. கோழி வளர்த்துவோம், நாய் வந்து பிடிச்சிட்டு போயிடும், நோய் வந்து இறந்துரும், இதே மாதிரி போயிட்டு இருங்க.
சரி. ஓகே.
ப்ரீட் பண்ணுவோம், அது பாட்டுக்கு போயிடும்.
ஓகே.
வீட்டில் அறுத்து சாப்பிட்றது எதுவுமே பண்ண மாட்டாங்க.
ஓகே.
வளர்ப்போம், எல்லாம் போயிடும், அது மாதிரி தான் இருக்குங்க.
ஓகே.
காலேஜ் போனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சரி ஒரு பிஸ்னஸாக பிஸ்னஸ்ங்கிற மைண்டில் அப்பவும் ஸ்டார்ட் பண்ணல, அப்பவும் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
சரி நம்மகிட்ட இருக்க ப்ரீடுக்கு கொஞ்சம் பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க, அது மாதிரிலாம் இருந்துச்சுங்க.
சரி. ம்.
அப்படியே போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேல்ஸ் வெளியும் வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
அப்போ நம்மளும் டிரான்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
அப்போ காலேஜ் போன டைமில் பார்த்தீங்கன்னா வீட்டில் அப்போ இப்போ எப்படி ஐடியில் இருக்கணும் அதே மாதிரி தான் காலேஜ் போன டைமில் பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்துக்குவாங்க, நான் வீக்கெண்ட் வந்து பார்த்துக்குவாங்க.
ஓகே. ஓகே.
அப்படி
எப்படி இதுல ஆர்வம் வந்தது அப்படிங்கறது நீங்க சொல்லிட்டீங்க. இதோட துவக்கம் அப்படிங்கிறது எங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கு, எத்தனை வருட காலமா வந்து நம்ம இந்த கோழி வளர்ப்புல ஈடுபட்டு இருக்கோம் சஞ்சய்?
ப்ரோ. துவக்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு மாட்டு வியாபாரம் பண்ணிருந்தாங்க. மாடு இது மாதிரி தான் ஃபுல்லாக ஃபோக்கஸில் வச்சுருந்தாங்க ப்ரோ. அப்போ நம்மகிட்ட கோழி அதிகமாக இல்லைங்க.
ஓகே. ஆமா.
ஏன்னா மாமா வந்து பார்த்தீங்கன்னா கோழி அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக, இப்போ நான் எப்படி பண்ணிருக்கேன்னா அவர் வந்து அப்போ பண்ணிட்டு இருந்தாருங்க.
ஓகே.
நமக்கு அதுலேருந்து அப்படியே கோழியில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுங்க. அப்போ வந்து வீட்டில் இது என்ன கோழியெல்லாம் வளர்த்துறதா அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக வளர்த்த விட மாட்டாங்க.
சரி. ஓகே.
அப்புறம் ஒரு ரெண்டு கொடுத்து விட்டாருங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி படிக்கும்போது கொடுத்து விட்டாங்க ப்ரோ.
ம். ஓகே.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கோழியில இன்ட்ரெஸ்ட் ஆச்சுங்க. ஆனால் அப்போ வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணல, வீட்லேயும் கோழியா நேம் சேக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சரி அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம ஃபுல் ஃபிளெஜ்டாக இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக பண்ணிட்டு இருக்கேங்க.
பண்ணிட்டு இருக்கோம்.
மெயினாக நம்ம பார்க்குற கோழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கூவதாடி, பட்டா கொண்டை.
ம். ம்.
இப்போ புதுசாக ப்ரீட் பண்ணுறது பட்டா கொண்ட கூவதாடியில் ஃபுல்லாக ப்ரீடிங் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு பொறுமை பொதுவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய கோழி வகைகள் இருக்கு. பெருவடை இருக்கு, சிறுவடை இருக்கு. அது போக வந்து இந்த கலப்பின கோழிகள் வந்து நிறைய இருக்கு. கடக்நாத், கைரளி, சோனாலி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான இனங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பெருவடை மட்டும் ஸ்பெசிஃபிக்கா எடுத்து பண்றதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ப்ரோ, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோழியில வந்து நமக்கு இன்ட்ரடியூஸ் ஆனதே இந்த பெருவடை தாங்க. நம்ம சின்னதுல வந்து பெருசாக அந்த அசில் கிராஸ் இந்த மாதிரி கோழிகள்லாம் நம்ம பார்த்ததில்ல சின்னதுல.
ஓகே.
ஏன்னா இப்போ ஒன்றும் எக்ஸ்போசர் இல்லை.
சரி.
இப்போ தான் யூடியூப் வந்துருச்சு, நிறைய வகையான கோழி பார்க்குறோம்.
ஓகே.
அப்போ எனக்கு தெரிஞ்ச கோழி கான்டாக்ட்னா மாமா வளர்த்திட்டு இருந்தாரு. அவரு வந்து பெருவடை கட்டு சேவல் பண்ணிட்டு இருக்கும்போது அதுதான் எனக்கு கோழிங்கிறதே இன்ட்ரடியூஸ் ஆச்சு.
ஓகே. சரி. ஓகே.
நானும் அப்படியே வந்து அதை வளர்த்த ஆரம்பிச்சேன். அதில் போக போக ப்ரீடிங் வந்து அப்போ நமக்கு வர எக்ஸ்போசர் வச்சு கூவதாடி பட்டா கொண்டா அப்படிங்கிறது அப்போ ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது கூவதாடி எங்கேயுமே கிடைக்காதுங்க.
ஓகே.
ஒரு பக்கம் பார்த்துட்டு எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து தேடினேன், கிடைக்கவே இல்லை.
ம் ம்.
வருஷக்கணக்காக தேடி அப்போ தான் பிடிச்சோம்.
ஓகே.
அதை அப்படியே பிடிச்சோன்னே அதை அப்படியே லைனேஜாக செட் பண்ணி டெவலப் பண்ணிட்டேங்க.
செட் பண்ணிட்டோம். இப்போ எத்தனை கோழிகள் நம்ம கிட்ட இருக்கு? தாய் கோழிகள் எவ்வளவு இருக்கு? சேவல்கள் எவ்வளவு இருக்கு? குஞ்சுகள் எவ்வளவு இருக்கு?
ப்ரோ, இப்போ தாய் கோழிகள்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குங்க. ஒரு முப்பது தாய் கோழிகள் இருக்குங்க.
சரி. ம்.
அதுக்கு ப்ரீடிங்க்கு ஒரு மூணு சேவல் இருக்குங்க.
ஓகே.
அப்புறம் தனியாக ப்ரீடிங் செட்டப்னு போட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விட ஒரு சேவல் போட்டிருக்கேங்க.
ஓகே ஓகே
சேவல் கடுத்தரையில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு பத்து டு பாஞ்சு சேவல் இருந்துட்டு இருக்குங்க. இப்போ வந்து சேவல் கொடுத்துருந்தனால இப்போ கடுத்தரையில் சேவல் கம்மியாக இருக்குங்க.
இருந்துகிட்டு இருக்கும். கம்மியா இருக்கு.
ஆமாங்க.
ஓகே. ரொம்ப
குஞ்சுங்கன்னா ப்ரீடாக ப்ரீடாக குஞ்சு கொடுத்துருவோங்க.
ஓகே ஓகே.
நமக்கு வளர்த்துறதுக்கு மட்டும் ஒரு பேட்ச் நடத்திக்கோங்க அப்பப்போ.
சரிங்க பிரதர். இப்போ இந்த கூவத்தாடி வந்து நம்மளோட ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னீங்க, பட்டாக்கொண்டையும் கூவத்தாடியும்.
ஆமாங்க.
இந்த கூவத்தாடி அப்படிங்கும் போது தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இது விளையாட்டுகளுக்கு வந்து அவ்வளவு சிறப்பா இல்ல அப்படின்னு சில பேரும், இல்ல கூவத்தாடி வந்து நல்லா ரோசமா விளையாடும் அப்படின்னு சில பேரும் சொல்றாங்க.
சரிங்க
சோ இதுல எது உண்மை?
ப்ரோ, கூவதாடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சேவல் எல்லாமே அதோட பிளட் லைன் தாங்க.
ஓகே.
கூவதாடிங்கிறது அதோட எக்ஸ்ட்ரா அழகு தாங்க. அந்த தாடி வந்து அதோட சண்டையை வந்து நிர்ணயிக்காதுங்க.
ம். ஓகே.
நம்ம லைனேஜ் வச்சிருக்க பொறுத்து தான்.
ம்.
இப்போ மெயினாக கூவதாடி மூவ் ஆயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அழகுக்காக தான் முக்கியமாக மூவ் ஆயிட்டு இருக்குங்க.
கூவத்தாடிங்கிறது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா அழகுதான் சொல்றீங்க. அதனால வந்து அதோட விளையாட்டு திறன் வந்து எந்த அளவுலையும் மாறாது அப்படிங்கிறீங்க இல்லையா?
கண்டிப்பாங்க ப்ரோ. அதோட விளையாட்டு திறனுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க.
ம். ஓகே.
தாடிங்கிறது அதோட எக்ஸ்ட்ரா அழகு மட்டும் தாங்க. கண்டிப்பா அதோட வர்க்கம் வந்து தான் வந்து அதோட விளையாட்டு திறனை நிர்ணயிக்குங்க.
எக்ஸ்ட்ரா அழகு மட்டும் தான்.
கண்டிப்பா.
இப்போ இந்த கூவத்தாடி அப்படிங்கிறது வந்து சேவல்கள்லயும் இருக்கு, விடைகள்லயும் இருக்கு.
ஆமாங்க.
நம்மளதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விடைகள்ல நான் பாக்குறேன். அப்ப சேவலும் நம்ம கிட்ட கூவத்தாடியில இருக்குங்களா?
ஆமாங்க. ஆ சேவல் நம்ம ப்ரீடிங் போட்டிருக்க சேவலுமே பார்த்தீங்கன்னா கூவதாடியில் தான் வச்சிருப்பாங்க.
ஓகே.
நம்ம விடை மட்டும் போட்டிருந்தாலும் நம்மளுக்கு டாமினன்ட் லைனேஜ் தாங்க.
ஓகே.
கண்டிப்பா ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா கூவதாடி உழுவுங்க. ஏதாச்சும் ஒன்று மட்டும் கூவதாடி போட்டாலும்.
கூவத்தாடி விழுகும். ஓகே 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 ரொம்ப அருமையா சொன்னீங்க.
ஆமாங்க
நிறைய கூவத்தாடிகளை பாக்குறேன். இந்த கூவத்தாடி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்கிருந்து இந்த லைனேஜ் உருவாக்குனீங்க? உங்களுக்குன்னு தனிப்பட்ட லைனேஜ் ஏதாவது இருக்கா, இல்ல வெளியில மத்தவங்களோட லைனேஜ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கா?
ப்ரோ, நம்மளுதுன்னு தனிப்பட்ட லைனேஜ்னு இல்லைங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா முத முத நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கூவதாடி தேடிட்டு இருக்கும்போது எங்கேயுமே கிடைக்கலைங்க.
சரி. கிடைக்கல.
நம்ம ஊர்ல ஒருத்தர் மட்டும் வச்சிருக்காருன்னு ஒரு ரிலேட்டிவ் மூலமா கேள்விப்பட்டேங்க.
ம்.
ஆனா ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்தேன், அங்கே கிடைக்கவே இல்லைங்க. அவங்களும் ரெண்டு மூணு தான் வச்சிருந்தாங்க.
சரி.
அவங்க ஒரே ஒரு ஃபீமேல் மட்டும் அப்போ கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் சைஸ்ல அதை வச்சு ப்ரீட் பண்ணி இப்போ இத்தனை கொண்டு வந்ததுதாங்க நம்மளே.
ம். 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 இத்தனை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்க வந்து பெங்களூர்ல இருக்கிறீங்க. வார நாட்கள் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கிறீங்க.
சரி.
வார இறுதியில மட்டும் இந்த சனி ஞாயிறுல மட்டும்தான் வந்து நீங்க இங்க வீடுகள்ல இருக்கு வீட்டுல இருக்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
ஆமாங்க.
அப்ப இந்த கோழி பண்ணை வந்து நம்ம கோழி கட்டுத்தரை வந்து யார் நிர்வகிக்கிறா, யார் பாத்துக்கிறா?
வீட்டில் எல்லாருமே பார்த்துக்குவாங்க ப்ரோ.
சரிங்க,
மெயின் ஃபோக்கஸ்னு பார்த்தீங்கன்னா அப்பா தான் வந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்க.
அப்பா தான் பாத்துக்கிறாரு.
ஆமாங்க.
Okay okay okay. இப்போ வியாபாரம் அப்படின்னு பேசும்போது இந்த கட்டுத்தரையை பொறுத்த வரைக்கும் வியாபாரம்ங்கிறது நம்ம என்னவா பண்ணிட்டு இருக்கோம்? அதாவது பட்டாக்களை கொடுத்துட்டு இருக்கோமா, இல்ல வந்து பிரீடிங் சேவல் பிரீடிங் தாய்க்கோழிகளை கொடுத்துட்டு இருக்கோமா, இல்ல குஞ்சுகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோமா, என்ன பண்ணிட்டு இருக்கோங்க?
குஞ்சுங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ.
ஓகே.
அது இல்லாமல் கட்டுத்தர போட்டால் பட்டா சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, பட்டா பட்டாக்களும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க. ஒன் டே சிக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே.
மேக்ஸிமம் ஒன் டேலேயே கொடுத்துருவாங்க. அவைலபிள் இருந்துச்சுன்னா ஒன் மந்த் அந்த சைஸுக்கு சேல்ஸுக்கு வருங்க.
ம், ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒன் டே சிக்ஸ் அப்படின்னா என்ன ரேட்டுக்கு கொடுப்பீங்க?
இப்போ இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஒன் டே சிக்ஸா?
அது ஆமாங்க. அது குஞ்சுங்களோட டைப்பை பொறுத்து என்ன ரேட் மாறுங்க.
விலை கொஞ்சம் ஜாஸ்தியா தெரியுதுங்களே.
ஸ்டார்டிங் இரநூத்தம்பதுங்க.
இருநூத்தி ஐம்பதுங்கிறது டே ஓல்டுக்கு இருநூத்தி ஐம்பதுக்கு ஜாஸ்தியா இருக்கே.
நம்ம எல்லா குஞ்சுங்களும் கொடுக்கறது இல்லைங்க.
சரி,
ஸ்பெசிஃபிக்காக ப்ரீட் பண்ணி கூவதாடின்னு வருது, அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும்போது மட்டும் அதை நம்ம கேரண்டி கொடுத்து அந்த குவாலிட்டி கொடுப்பாங்க.
ஓகே ஓகே. அப்போ ஒன் மந்த்துங்கிறது என்ன விலைக்கு போகுது?
ஒன் மந்த்துங்க த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ஸ்டார்டிங் வருதுங்க.
அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா டூ ஃபிஃப்டி கொஞ்சம் ஜாஸ்தியா தெரியுது இல்லைங்களா?
ஆமாங்க. சரி சரிங்க. ஆனால் நம்ம அந்த டிமாண்டு பொறுத்தா நம்ம ரேட்டுங்கிறது நம்மளா வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா நம்ம இரநூத்தம்பது ரூபா சொல்கிறோம், யாரும் வாங்கலின்னா என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரேட்டை ரெடியூஸ் பண்ண தான் செய்வாங்க.
ஓகே, சரி, கட்டாயமா கட்டாயம்.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்கும் போதுமே நம்ம டிமாண்ட் சிக்ஸ் இருக்காதுங்க. நம்ம இப்போ கடுத்தரையில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஒன்றுமே இருக்காது, மட்டும் வார வாரம் பொறிச்சிட்டே இருக்கும்.
ஓகே, சரி சரி.
ஆனால் நம்மகிட்ட சிக்ஸ் ஸ்டாக் இருக்காதுங்க. இப்போ ஒரு போஸ்ட் பண்ணுறனாவே அடுத்த ரெண்டு வாரம் மூணு வாரம் ஒரு மாதத்துக்கான சிக்ஸ் அதுலேயே புக் ஆயிருங்க அந்த ரேட்கே போட்டாலும்.
ம் ம். ஓகே ஓகே ஓகே. ரொம்ப அருமையா சொன்னீங்க. அப்போ பட்டாக்கள் வந்து என்ன விலையில நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்டிங் என்ன விலையில இருந்து இருக்கு, எவ்வளவு வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்?
பட்டாவோட ஸ்டார்டிங்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐநூறு மூணு ரூபா அந்த ரேஞ்சிலேருந்து இருக்குங்க.
அந்த ரேஞ்சில இருந்தே இருக்கு.
ஆமாங்க.
ஓகே.
மேக்ஸிமம்னு பார்த்தீங்கன்னா நாலு ரூபா அஞ்சு ரூபா ஆறு ரூபா அது எல்லா ரேட்லேயும் இருக்குங்க.
ம். எப்படிங்க, அதாவது முகையாத பட்டாக்களை விளையாட்டு திறன் பார்க்காம கொடுக்குறீங்களா, இல்ல விளையாட்டு திறன் பார்த்ததுக்கு அப்புறம் விற்பனை பண்றீங்களா, எப்படி பண்றீங்க?
நம்ம விளையாட்டு திறன் பார்க்காமயே கொடுத்துருவோங்க. ரீசன் என்னன்னா நம்ம இங்கேயே இருந்து ரெடி பண்ணி அதுக்கு ப்ராக்டிஸ்லாம் ஸ்விம்மிங்லாம் போட்டு அந்த அளவுக்கு பண்ணுறதுக்கு நம்மளுக்கான இது டைம் இல்லைங்க.
ம் ம். டைம் இல்லை.
அப்படிங்கும்போது நம்ம கட்டுத்தர போட்ட உடனே நம்ம கொடுத்துருவோங்க.
அப்பவே கட்டுத்தரைக்கு வரும்போதே.
அதாவது வாண்டட் அப்போவே கேட்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்போவே கொடுத்துருவோங்க.
ஓகே
இல்லை அது நிற்குது அப்படின்னா நம்ம ட்ரைனிங் கொடுத்தும் கொடுப்பாங்க.
ஓகே ஓகே. எப்படி வெளியூர் வியாபாரங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, உள்ளூர்ல விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களோட விற்பனை வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட்டு லோக்கலில் மட்டும் தான் நம்ம ஸ்டார்டிங் பண்ணும்போது ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே
அப்படியே போக போக லைட்டாக ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் டிரான்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க வெளியே கேட்டுட்டு இருக்கும்போது.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டும் கேட்க ஆரம்பிக்கும் போது நம்ம ட்ரெயின் மூலமாகவும் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம எல்லா பக்கம் அனுப்பிச்சிட்டு இருக்கோம்.
வெளியிலயும் அனுப்ப ஆரம்பிச்சிட்டோம். ஓகே.
மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் நம்ம அனுப்பிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்டர் மூலமாக அனுப்பிச்சிருக்கேங்க.
பாகிஸ்தான்ங்களா?
ஆமாங்க.
என்ன சொல்ல வர்றீங்க?
இப்போ ஒரு ஆமாங்க.
உண்மைதானா இது? எப்படி பாகிஸ்தான் வரைக்கும் எப்படி அனுப்ப முடியும்?
நம்ம ஃப்ளைட் டிரான்ஸ் இல்லைங்க, ஃப்ளைட் டிரான்ஸ்போர்ட் தான் ரெகுலராகவே நடந்துட்டு தான் இருக்குங்க.
பார்டர் தாண்டி அனுப்புறது சாத்தியம் இல்லாத விஷயம் இல்லைங்களா? ஓகே.
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தான் கூடங்க. நமக்கு டைரெக்டாக லிங்க் தெரியாது எப்படின்னு தெரியாதுங்க.
ம். ஓகே.
டிரான்ஸ்போர்ட்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அவங்க ஃபுல்லாக A to Z பார்த்துக்குவாங்க.
கார்கோ கார்கோ மூலமா அனுப்ப முடியுது இல்லைங்களா?
ஆமாங்க.
Okay okay okay. ஆனா பாகிஸ்தான்ங்கிறது உண்மையாலுமே நிறைய நம்ம ஊர் வியாபாரிகள் எல்லாமே வந்து இந்தியாவுக்குள்ள எல்லா பக்கமும் விற்பனை பண்ணியிருப்பாங்க.
ஆமாங்க.
எனக்கு தெரிஞ்சு அஸ்ஸாம் போனது இருக்கு, ஜார்க்கண்ட், டாடா நகர் அந்த மாதிரி மேல வரைக்கும் போனது, ஏன் ஜம்மு வரைக்கும் போனது கூட எனக்கு தெரியும்.
சரிங்க. இல்லை நம்மளே கோவா, டெல்லி எல்லா பக்கமே அனுப்பிச்சிருக்கோங்க.
ஓகே
வெஸ்ட் பெங்கால் எல்லா பக்கமே அனுப்பிச்சிருக்காங்க.
ஓகே.
ஏன் நம்ம ஃப்ரெண்டு கூட ஈரான் எல்லா பக்கமே கொடுத்துருக்காருங்க.
ஈரான் வரைக்கும் போயிருக்கீங்களா?
ஆமாங்க.
அடடடா. அப்போ அவரையும் சந்திச்சு கட்டாயமா அவருடைய அனுபவத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க.
சரிங்க.
பிரதர், இப்போ நீங்க சொன்னதுலயே எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் அனுப்பிச்சிருக்கோம், ஈரான் ஈராக் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா இது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு கண்ட்ரில இருந்து ஒரு கண்ட்ரிக்கு உயிரோட ஒரு பேர்டோ இல்ல வந்து ஒரு அனிமலோ ஒரு பெட் அனிமலோ அனுப்பும் போது எக்கச்சக்கமான ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், எப்படிதான் இது முடிஞ்சதுன்னு.
ப்ரோ இது டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதர் கண்ட்ரிக்குங்கும் போது நம்ம டைரெக்டாக அதுக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் தெரியாதுங்க ப்ரோ. இது வந்து நம்ம ஒரு டிரான்ஸ்போர்ட்டர் மூலமாக இதுக்கு டீலிங் தனியாக ஏஜென்ட் வச்சு தான் பண்ணுறாங்க.
ஓகே ஓகேங்க.
அவங்க வந்து ப்ராப்பராக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சு பண்ணுறாங்க ப்ரோ.
ஆ இதுதான் இங்க ரொம்ப முக்கியமானது. அந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சர்டிபிகேட் இல்ல அப்படின்னா உயிருள்ள ஒரு பொருளை எங்கேயுமே அனுப்ப முடியாது.
ஆமாங்க ஆமாங்க. இதை அவங்க மெயின் ஃபோக்கஸ்டாகவே இவங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாமே பேர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ.
ஓகே ஓகே
இதை பற்றி சொன்னா ஒரு தனி செக்மெண்ட்டே வேணுங்க. அந்த டிரான்ஸ்போர்ட் ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயில் இருக்குது, உங்களுக்கே தெரியும்.
ஓகே ஓகே கட்டாயமா.
அதுவும் இந்த அளவுக்கு அதர் கண்ட்ரிக்கு பண்ணும்போது இது ஒரு பெரிய டீட்டெயிலாகவே தனியாக இருக்குங்க.
இப்ப ரீசெண்டா கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பிலிப்பைன்ஸ்ல இருந்து வந்து பேர்டு எடுத்திருந்தாரு நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன்.
சரிங்க.
பெருவியன் கோழிகள் வந்து அங்கிருந்து பிலிப்பைன்ஸ்ல இருந்து கொண்டு வந்தாங்க. சோ சாத்தியம் தான், ஆனா நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு இதுக்கு பின்னாடி இல்லைங்களா?
ஆமாங்க. நமக்கான வேலை வந்து அதில் கம்மியாக தான் இருந்துச்சு. என்னன்னா நம்ம அந்த டிரான்ஸ்போர்ட்டர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே.
டிரான்ஸ்போர்ட் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே அவங்களே டீல் பண்ணிக்கிட்டாங்க.
அதற்கான சார்ஜஸும் அதிகமா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இன்னொரு செக்மெண்ட்ல இதை பத்தி நம்ம கொஞ்சம் பிரீஃபா பார்ப்போம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கூவத்தாடி இல்லாம நம்ம கிட்ட வேற என்னென்ன நிறங்கள்ல கோழிகள் இருக்கு, என்ன நிறங்கள் எல்லாம் அதிக மூவ்மெண்ட்ல இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ப்ரோ. அதிக மூவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டை கருப்புங்க. அது எப்பவுமே மாறாத ஒரு கலர்னா டை கருப்பு.
ஓகே. டை கருப்பு.
அது ப கூவதாடியிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கூவதாடியிலே நம்மகிட்ட கலெக்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்றை இருக்குங்க, ஒயிட் இருக்குங்க, டை கருப்பு இருக்குங்க.
ஓகே ஓகே.
அதுலேயே ரேர் கலர்ஸாக பார்த்தீங்கன்னா பூதி, கடுக்கா பூதி இருக்குங்க.
ம் ம் இந்த மாதிரி வெரைட்டியான கலர் இருக்கு.
இந்த மாதிரி கலர்லாம் நம்மகிட்ட இருக்கு.
என்ன கலர் வந்து அதிகமா மூவ் ஆயிட்டு இருக்கு உங்களுக்கு?
ஆமாங்க ப்ரோ. டை கருப்பு, பொன்றம், பூதி, ஒயிட்டு.
போன்றோம். Okay okay. இப்போ கோழிகள் வளர்ப்பு அப்படிங்கும்போது நோய்கள் மேலாண்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. ரொம்ப சிம்பிளா பேசிடுவோம். ஏன்னா வந்து கோ நோ கோழியோட நோய்களை பத்தியும் அதுக்கான மருந்துகளை பத்தியும் நிறைய பேசியாச்சு. ஸோ நீங்க சொல்லுங்க, இயற்கை மருத்துவமா இல்ல வந்து ஆங்கில மருத்துவமா, வேக்சினேஷன் பண்றீங்களா பண்ணலையா, அதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
ப்ரோ நம்ம வேக்சினேஷனுங்கிறதே கிடையாதுங்க.
ஓகே
பொரிச்ச சிக்ஸ்லேருந்து பெரிய கோழி வரைக்கும் நம்ம வேக்சினேஷன் எப்பயும் கிடையாதுங்க.
சரிங்க.
கோழிக்கு சப்போஸ் எதுவும் உடம்பு சரியில்லை அப்படின்னு வீட்டில் கூப்பிட்டு சொன்னாங்கன்னா தனியாக கட்ட சொல்லிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ரொம்ப மைல்டாக டல்லாக இருக்குங்கும் போதே அதை தனியாக பிரிச்சிடும்.
ம்
அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புங்க.
ம் ம்
அப்படி சப்போஸ் கொஞ்சம் சிவியர் ஆகுதுன்னா நம்ம லிவர் டானிக், டெட்ராசைக்கிள் இது மாதிரி ஆன்டிபயோட்டிக் மட்டும் தான் கொடுக்குறேங்க அதுக்கு.
ம் ஆன்டிபயோட்டிக் மட்டும் தான் கொடுக்குறீங்க, வேக்சினேஷன் பண்றது இல்ல.
ஆ வேக்சினேஷன் எந்த கோழிக்குமே எப்பவுமே பண்ணுறது இல்லைங்க
எப்படி பிரதர் நிறைய பேர் இப்படியே தான் சொல்றீங்க, இது எந்த வகையில நாங்க நம்புறது? ஏன்னு கேட்டீங்கன்னா கோழியோட நோய்கள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அதோட வைரஸ் வந்து இன்னும் வீரியமாயிட்டே இருக்கு. எக்கச்சக்கமான பண்ணைகள் வந்து இந்த மருந்து மருத்துவம் பத்தி கரெக்டா தெரியாதனால அழிஞ்சுகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது கோழிகளுக்கு எந்த நோய்களுக்கும் வந்து நீங்க வேக்சினேஷன் பண்ணாம வளர்த்துறது ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
ப்ரோ. நம்ம வந்து கோழி ரொம்ப அதிகமாக வச்சிருக்கோம், மெயின்டெனன்ஸ் குறையுதுங்கும் போது தான் நோய்க்கான வாய்ப்பு அதிகமாகுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளியிருந்து கோழி வந்துட்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது நோய் அதிகமாகுங்க.
ஓகே. ம் ம் ஓகே.
நம்மகிட்ட கோழி மெயின்டெனன்ஸ் இருக்கு. புதுசாக கோழி வந்தாலும் நம்ம ஷெட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டாங்க, தனியாக தான் வச்சிருப்போம்.
ம் ஓகே
அது ஒரு கிட்டத்தட்ட பத்து நாள் இருபது நாள் வச்சிருந்து கோழி பர்ஃபெக்டாக இருக்குன்னா மட்டும் தான் நம்ம கட்டுத்தறி.
ஓகே.
நம்ம கட்டுத்தறி வரைக்கும் நோயே வந்ததில்லை, கோழியே இருந்தது இல்லைன்னு சொல்ல, வந்தாலும் அதை தனிமைப்படுத்தி அதை க்யூர் பண்ணிடுவோம்.
ஆ தனிமைப்படுத்திடுவோம்.
இல்லாட்டி அதை நம்ம வர ரேட்டு கூட கறி கூட போட்டுருவோங்க. தவிர வெள்ளை கழிச்சலுங்கும் க்யூரபிள் தாங்க, ரொம்ப பெரியதில்லை.
வெள்ளை கழிச்சல் பத்தி என்ன நினைக்கிறீங்க? கியூரபிள் தான். ஓகே.
ரொம்ப சிவியர் ஸ்டேஜுக்கு போக விட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து அதை ரெடி பண்ணக்கூடாது.
ஓகே.
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்தா இது பண்ணிடணும்.
ஓகே.
சப்போஸ் ரெண்டு மூணு இது வருது அப்படின்னா அது நம்ம மெயின் ப்ரீடு, அதை வச்சிருந்தா ஆகணும்லாம் யோசிக்கவே கூடாது.
சரி. ஓகே.
அந்த கோழியை காலி பண்ணுறதுக்கு யோசிக்கவே கூடாது.
ஓகே.
ஏன்னா ஒன்று இதை பார்த்து இன்னொரு இதை விட்டுறக்கூடாதுங்க.
யோசிக்கக்கூடாது, விட்டுறக்கூடாது.
ஆமாங்க
நியாயமான வார்த்தை. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும்போது நம்ம அதுல போட்டிருக்க முதலீட்டை காப்பாற்ற தான் முயற்சி பண்ணணுமே தவிர ஒரு கோழியோ இல்ல ஒரு பொருளையோ மட்டும் காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாதுங்கிறத ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தா இருக்குது. இத்தனை ஆண்டு காலத்துல எந்த விதமான இழப்புகளையும் நீங்க சந்திக்கலையா? அதாவது வந்து பொருளாதார ரீதியா எந்த இழப்புகளுமே உங்களை இது பண்ணலையா, அஃபெக்ட் பண்ணலையா?
ப்ரோ, நம்ம கண்டிப்பாக எல்லாருமே கோழி வளர்த்தரில் சந்திக்கிறது இந்த நிறையா கோழி இழப்பு இருக்குங்க.
ஓகே.
கண்டிப்பாக நம்ம கடுத்தரையிலே அது இருந்திருக்குங்க.
சரிங்க.
அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா நமக்கு தேவையான முக்கிய ஒன்றா பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து உடம்பு சரியில்லாத கோழியெல்லாம் தனிமைப்படுத்துறேங்க.
ஓகே.
அது ஒரு கட்டத்தை தாண்டிடுச்சு, நம்மளால ஒன்றும் பண்ண முடியலாம்.
ம்.
முக்கியமான கோழியெல்லாம் வெளியே கொண்டு போயிடுவாங்க. அந்த உடம்பு சரியில்லாத கோழியெல்லாம் சரி இங்கே இருக்குன்னு நம்மளால முடிஞ்சது பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
சப்போஸ் அது வாஷ் அவுட் ஆயிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த் கேப் விட்டு நம்ம வெளியே விட்டோம்ல பார்த்தீங்களா முக்கியமானது, அதை வச்சு நம்ம மறுபடியும் கொண்டு வந்தால் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ஓகே.
ஒரு அதிகமான டைம் வந்ததில் ஒரு ரெண்டு டைம் அது மாதிரி மேக்ஸிமம் ஒரு முப்பது நாற்பது கோழி கட்டை குறைஞ்சு அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேங்க.
ஓகே. ம். ம். ஓகே. இப்போ இங்க இருக்கிற கோழிகள் மட்டும் இல்லாம வெளி தோட்டங்கள்லயும் கோழிகள் விட்டுருக்கீங்க இல்லையா? அதோட எண்ணிக்கை எவ்வளவா இருக்கும்?
ஆமாங்க. இப்போ வெளித்தோட்டம்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக ரெண்டு மூணு பக்கம் விட்டுருக்கேங்க.
ஓகே.
மேஜராக இன்னொரு பக்கம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் நம்ம ஃப்ரெண்டோட தோட்டத்தில் விட்டு பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓகே.
இங்கே இருக்கிறதுக்கு ஈக்குவலாகவே அங்கேயும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நூறு தாய்க்கோழி இருக்குங்க.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே ரெகுலராக ஒன் டே சிக்ஸ் சேல் பண்ணிடுவோங்க. அப்படிங்கும்போது இங்கே ப்ரீடிங் பண்ணி நமக்கு பட்டாவே வராது, பொறிக்க பொறிக்க சேல் பண்ணிடுவோம்.
ஓகே. ஓகே.
பெரம்பலூர் இருக்க கடுத்தரையில் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸுங்கிறது அங்கே ஒன்று கூட இருக்காது.
ம்.
சேவலாகி கட்டுத்தரை போட்டு நம்ம ரிசல்ட் பார்த்த கோழி மட்டும்தான் அங்கே கொடுப்பாங்க.
அது மட்டும் தான் அங்கே கொடுப்பீங்க விற்பனைக்காக.
ஆமாங்க. அங் ஆமாங்க
ஓகே. ஓகே. ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ தீவனம் மேலாண்மை அப்படின்னு வருவோம். கோழிகள் முழுக்க மேய்ச்சல்ல தான் இருக்கிறத நான் பார்க்குறேன். நல்ல ஒரு தைல மரக்காடு முழுக்க மேயுதுன்னு நினைக்கிறேன். என்ன விதமான ஸ்பெஷல் தீவனங்கள் கொடுக்குறீங்க?
ப்ரோ, என்னதான் நம்மளுக்கு ஓப்பனில் மேய்ஞ்சாலும் கோழி நிறையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட க்ரோத் குறைஞ்சிருதுங்க.
ஓகே.
அதுக்காக நம்மளோட எக்ஸ்ட்ரா ஃபீடு நம்ம கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணுங்க.
சரி.
ஈவினிங் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு போகிற அந்த புல்லு தீவனம் இருக்குல்லங்க, மாட்டு தீவனம் இருக்குல்லங்க, புல்லுக்கரணை அதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து போட்டுருவாங்க.
ம். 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 ஓகே.
தீனி வந்து ரெண்டு வேளை போடுவாங்க.
ம்.
அரிசி மக்காசோளம், மக்காசோளத்தை அரிச்சு தீனியும் அரிசியும் கலந்து போட்டுருவாங்க.
ம். ம்.
இப்போ வந்து கொஞ்சம் எக்லைங் கம்மியாக இருக்கிறனால அரிசி மக்கால மக்காசோளத்து கூட கோழி தீவனமும் ஒரு டப்பா போட்டு போட்டால் இன்னும் கொஞ்சம் எக்லைங் அதிகமாக இருக்கிற மாதிரி இப்போ ஒரு டூ மந்தாக தான் ட்ரை பண்ணிருக்கேங்க.
ம். ம். ஓகே.
அதுக்கான ரிசல்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க.
சரிங்க பிரதர். இப்போ தனிப்பட்ட முறையில் ஒரு கூண்டு அமைப்பில் வந்து நீங்கள் ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பார்க்கலாங்களா?
ஆ பண்ணலாங்க கண்டிப்பாக.
சஞ்சய், இந்த இந்த சேவலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் எனக்கு.
இது வந்து நம்ம இப்போ ப்ரீடிங்காக யூஸ் பண்ணிட்டு இருக்க சேவலுங்க.
ஓகே.
சேவலோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஷைனிங் இருக்க டைப்புங்க, நல்ல வால் டைப்பு, உடம்பு டபுள் பாடி, நல்ல வீரியம் இருந்து குஞ்சாவதுல ரிசல்ட் ஆன சேவலுங்க.
ம். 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 என்ன வெயிட் இருக்குங்க?
வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலே கால் நாலரை கிலோ இருக்குங்க.
இது யாரோட லைனேஜ்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
நம்ம ஃபர்ஸ்ட் இருந்தே வச்சு நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு கூவதாடி கோழி எடுத்தேன்னு சொன்னோன்னு பார்த்தீங்களா, அதுலேருந்தே கொண்டு வந்த லைனேஜ் தாங்க ஃபுல்லாகவே.
ஆமாங்க. ஓகே. இதை தான் இப்போ ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோமா? கூவத்தாடி எல்லாத்துக்குமே
ஆ இப்போ பட்டா கொண்ட கூவதாடியாக கொண்டு வரதுக்கு இதை தான் ப்ரீடிங் சேவலாக போட்டு பட்டா கொண்ட வடைக்கு போட்டு உடச்சிட்டு இருக்கேங்க.
பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
இது வந்து நம்ம ப்ரீடிங் ஷெட்டுங்க.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பட்டா கொண்ட கூவதாடி தனியாக ப்ரீட் பண்ணிட்டு இருக்கேங்க. உள்ளே போய் பார்க்கலாம்.
ஓகே, பார்க்கலாம்.
இதில் சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கூவதாடி சேவல் போட்டிருக்கேங்க.
ஓகே.
விடை எல்லாமே பட்டா கொண்டையில் இருக்க விடை போட்டிருக்கேங்க. நம்ம என்றைக்குமே எல்லா கோழி வளர்த்துறவங்களுக்குமே ஆசைன்னா நம்ம நம்ம அடுத்த லெவலுக்கு போகணுங்கிறது என்றைக்குமே நம்மளோட ஆசையாக இருக்குங்க.
ம். ம்.
அதே தாங்க நம்ம பட்டா கொண்டை தனியாக பண்ணிருக்கோம், கூவதாடி தனியாக பண்ணிருக்கோங்க.
ம்.
பட்டா கொண்ட கூவதாடி காம்பினேஷனாக கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்மளோட பெரிய இன்ட்ரெஸ்ட்டுங்க. இப்போ அதுக்காக இப்போ தனியாக அந்த ப்ரீடிங் செட்டப் போட்டிருக்கேங்க.
ஓகே. இது எல்லாமே பட்டா கொண்டையும் கூவத்தாடியும் கலந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆமாங்க
Okay okay okay. எத்தனை விடைகள் போட்டிருக்கீங்க? எத்தனை சேவல் இருக்கு இதுல?
ப்ரோ. இதில் அஞ்சு விடை இருக்குங்க, ஒரு சேவல் இருக்குங்க ப்ரோ.
அஞ்சு விடைக்கு ஒரு சேவல் போதுமானதா இருக்குங்களா இல்ல?
ப்ரோ கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ அஞ்சு விடையுமே நம்ம ப்ரீடிங் போட்டிருக்கோம்னா நம்ம அஞ்சுமே ஒரே டைம்ல ப்ரீடிங் முட்டை விடுற ஸ்டேஜில் போடலைங்க.
சரிங்க.
ரெண்டு விடை ஒரு டைம் தான் முட்டை விட்டுருக்கேன். அப்போ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு விடை தான் அணைஞ்சிட்டு இருக்குங்க.
Okay okay
அப்படிங்கும்போது இது கரெக்டாக இருக்குங்க. மாறி மாறி ரொட்டேஷன்லாம் வந்துருக்குங்க பேட்ச். நல்ல நம்மகிட்ட இருக்க கரிஞ்சது நல்லா விளையாட்டு இருக்குங்க.
ஓகே.
லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெருஞ்சாதியாக அமைப்போட இருக்குங்க.
ம்.
அதுக்காகவே நம்மகிட்ட விரும்பி வாங்குறாங்க.
ஓகே.
நம்ம அதுலேயே ப்ரீட் பண்ணி கரிஞ்சதியில கூவதாடியும் வச்சிருக்கேங்க.
ஓ, கரிஞ்சதை கூவத்தாடியும் இருக்கு.
இப்போ அதில் ஸ்பெசிஃபிக்காக ப்ரீட் பண்ணி இப்போ குஞ்சு வந்து கரிஞ்சதை பட்டா கொண்ட கூவதாடியில கொண்டு வந்திருக்கேங்க.
ஓகே. ஒரு அருமையான ஒரு ஷெட் அமைப்பை பாக்குறேன். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கோழிகள் வந்து அதுலதான் வந்து அடைஞ்சிருக்கு. இந்த ஷெட் அமைப்புக்காக நம்ம எவ்வளவு செலவு பண்ணோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ இந்த ஷெட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா மரம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளதே இருந்துச்சுங்க.
ஓகேங்க.
கீத்து தகரம் இதெல்லாம் தான் ப்ளஸ் ஆள்கூலி இதான் வாங்கினதுங்க.
ம்.
நமக்கு ஒரு அறுபது ரூபாய் ஆச்சுங்க இந்த ஷெட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா.
கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபா ஆச்சு இல்லைங்களா?
ஏன்னா மெட்டீரியல்ஸு ஆமாங்க, மரம்லாம் நம்மளதே இருந்துச்சு
அந்த ஷெட்ல தான் நம்ம கோழி வளர்த்திட்டு இருக்கோம். இந்த கட்டுத்தரை போட்டிருக்கீங்களே தனியா, அதற்கு எவ்வளவு செலவு இருக்கு, செலவு பண்ணிருப்பீங்க?
ப்ரோ. அட்டை மட்டும்தான் அதுக்கு செலவுங்க.
ஓ ஓகே.
கட்டுத்தரைக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே இருக்குங்க, அவ்வளோ.
ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க. முதல் முதல்ல இந்த கோழி பண்ணை ஆரம்பிக்கும் போது எவ்வளவு ரூபாயில ஆரம்பிச்சீங்க? இப்
ஃபஸ்ட்டு சின்னதில் ஆரம்பிச்சது வந்து மாமா கொடுத்த கோழியில் தான் ஆரம்பிச்சாங்க.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல் லெவன்த் டுவெல்த் படிக்கும்போது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டேங்க.
ஓகே
மறுபடியும் காலேஜில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆயிரத்தி முந்நூறுரூவா தாங்க ஸ்டார்ட் பண்ணுது.
ஓகே ஓகே
சேவல் ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு வாங்கினேங்க. விடை வந்து மாமா ரெண்டு விடை கொஞ்சம் கொடுத்தாங்க.
ஓகே.
அதை வச்சு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிச்சதுங்க.
ஆரம்பிச்சது. இப்போ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கூவத்தாடி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டாக்கொண்டை வந்து தனியா வந்து பிரீட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது மாதிரி எத்தனை பிரீடிங் பேட்சஸ் நம்ம கிட்ட இருக்குங்க?
இப்போ ப்ரீடிங் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்குங்க அட் ப்ரெசென்ட்டில்.
ஒரு ஒரு செட்டு தான் இருக்கு.
ஆமாங்க, ஓப்பன் ப்ரீடிங்லாம் இருக்குங்க.
ஓகேங்க.
ஸ்பெசிஃபிக்காக தனியாக இண்டிவிஜுவல் ப்ரீடிங் பண்ணுறது ஒரு பேட்ச் தான் பண்ணிருக்கேங்க இப்போ.
ஒரு பேட்ச் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
ஓகே பிரதர். இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது தாய்க்கோழிகள், அதுக்கப்புறம் வந்து பத்துக்கு மேற்பட்ட சேவல்கள், அதுக்கப்புறம் குஞ்சுகள் இருக்கு. குஞ்சுகள் எவ்வளவு இருக்குங்க இன்னைக்கு கையில?
குஞ்சுங்க இப்போ பொறிக்க பொறிக்க கொடுத்துட்றாங்க.
ஓகேங்க.
அப்படிங்கும்போது ஸ்டாக்கில் எதுவும் இல்லைங்க.
ஓகே
இன்னைக்கு ஹேட்ச் ஆகிட்டு இருக்குங்க குஞ்சுங்க. அது வேணால் இப்போ ஸ்டாக்கில் இருக்குங்க.
ஓகே. இப்போ கிட்டத்தட்ட இத்தனை கோழிகள் குஞ்சுகள் வச்சு நீங்க வந்து பண்ணை நடத்திட்டு இருக்கீங்க. உங்களோட எதிர்கால கனவுகள்ங்கிறது என்ன? இந்த பண்ணை வந்து விரிவுபடுத்துறதுக்கு ஏதாவது திட்டங்கள் இருக்கா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எதிர்கால கனவுனா நம்ம ப்ரீடில் சேஞ்ச் பண்ணுறதாங்க.
ஓகே
மற்றபடிக்கு பண்ணையில் சேஞ்சஸ்ங்கிறது எதுவுமே கிடையாது.
ஓகே
இப்போ இருக்கிறத விட்டுறாம எப்போவுமே லைஃப் டைமுக்கு மெயின்டைன் பண்ணுங்கிறது நம்மளோட முக்கியமானது.
ஓகே
இதில் ப்ரீடுக்கான சேஞ்சஸ் தான் நம்ம வந்து போக போக எப்போவுமே இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேங்க.
ஓகே. இப்போ ஆரம்பத்துல கேட்ட கேள்வியை மறுபடியும் உங்ககிட்ட கேட்கிறேன். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு டே ஓல்டு சிக்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இது விலை ஜாஸ்தியா உங்களுக்கு படலைங்களா?
கண்டிப்பாக இருக்காதுங்க. ஏன்னா நம்ம குவாலிட்டி பொறுத்து தான் கொடுக்குறோம். நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா நூற்றி எழுபது ரூபா எல்லா ரேஞ்சுக்கும் கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்க.
ஓகேங்க.
இது இரநூத்தி ஐம்பது ரூபாய்ங்கும் போது நம்ம அதுக்கு அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணி ஸ்பெசிஃபிக்காக ப்ரீட் எடுத்து போட்டு பண்ணுறதுனால தான் அந்த ரேட் கொடுக்குறேங்க.
Okay okay okay.
இப்போ உங்ககிட்ட சிக்ஸ் வாங்கணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜருங்க? எப்படி எப்படி ஃபாலோ பண்றது, உங்களை எப்படி காண்டாக்ட் பண்றது? அதே மாதிரி புக்கிங் பண்ணி எவ்வளவு நாட்கள் கழிச்சு குஞ்சுகள் கிடைக்கும், எத்தனை குஞ்சுகள் வரைக்கும் கொடுக்க முடியும், அதை பத்தி எல்லாம் விரிவா சொல்லுங்க.
ப்ரோ நம்ம மினிமம் பார்த்தீங்கன்னா எத்தனை அந்த ஒரு கோழியில் எத்தனை குஞ்சு பொரிக்குதோ அதை பேட்சாக தான் தருவாங்க.
ஓகே.
சிலர் நாலு குஞ்சு கொடுங்க, அஞ்சு குஞ்சு கொடுங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஓ, ஒரு கோழியில பொரிக்கிறது பத்து குஞ்சா இருந்தாலும் எட்டு குஞ்சா இருந்தாலும் அதை ஒரு பேட்சா கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, அந்த பேட்சில் ரெண்டு கோழி ஒரே டேட்டில் பொரிக்கணும், அந்த ரெண்டு கோழியோட குஞ்சையும் சேர்த்து தான் கொடுப்பாங்க, தனித்தனியாக பிரித்து தர மாட்டாங்க.
ஓகே ஓகே
அப்படிங்கும்போது நம்மகிட்ட எப்படி கான்டாக்ட் பண்ணால் நம்ம ஃபோனுக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. சில டைம் மேக்ஸிமம் கால் அட்டன் பண்ண மாட்டாங்க, அந்த டைம் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே. இப்போ புக் பண்ணி வச்சு எவ்வளவு நாட்கள் நாங்க அதுக்காக காத்திருக்கணும்?
ப்ரோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பப்போ அவைலபிள் இருக்கும்போது தான் வந்து சேல்ஸ் பண்ணுறேங்க. சிலர் ரொம்ப வந்து நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற சொல்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் போட்டு வச்சிருங்க.
ஓகே. ம்.
அப்படிங்கும்போது நம்மகிட்ட எப்பவுமே எவ்ரி வீக் சிக்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னா கோழி எப்பயுமே ரெகுலராக முட்டை விட்டு இருக்கறனால அப்படிங்கும்போது சொல்லி வச்சா ஒன் ஆர் டூ வீக்ஸில் எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே. ஸோ சுழற்சி மெத்தட்ல வந்து நீங்க வந்து கோழிகளை வந்து அடை வைக்கிறதாகட்டும், குறிப்பா சொல்லணும்னா இந்த இடத்துல வந்து அடை எப்படி இயற்கை முறையில் வைக்கிறீங்களா இல்ல இன்குபேட்டர்ஸ் யூஸ் பண்றீங்களா, அதை பத்தி சொல்லலையே.
நம்ம கோழிலே அடை வச்சுட்டு இருக்காங்க ப்ரோ.
ஓகே
நம்ம இன்குபேட்டர் வச்சிருக்கோம். அது நம்ம ஃபர்ஸ்ட் எதுக்காக இன்குபேட்டர் வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூஸ் வாத்து வச்சிருக்கோம். அது நம்ம நிறைய வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக அடை மெயின்டைன் பண்ண முடியலைங்க.
okay
ஏன்னா ஒரு வாத்து அடைப்படுத்தோடனே முட்டை விட்டுட்டு இருக்கும் போதே இன்னொரு வாத்து போய் அதில் படுக்க ஆரம்பிச்சிருச்சு.
okay okay okay
அப்படிங்கும்போது அதுக்காக இன்குபேட்டர் வாங்கினாங்க.
okay
அப்படியே இப்போ சப்போஸ் கோழிக்கு ஏதாச்சும் அடை படுக்கல, கரெக்டாக வரலைங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி டைமில் முட்டை இன்குபேட்டர்லேயே வைக்கிறேங்க. மேக்ஸிமம் கோழியில் மெயின் ஃபோக்கஸுங்க, அதுலேயே அடை வைக்கிறது தான்.
okay வச்சுட்டு இருக்கீங்க. Okay brother, okay. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ நேரம் உங்களோட பண்ணையை வந்து சுத்தி காமிச்சிங்க. அது மட்டும் இல்லாம இந்த கூவத்தாடி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பட்டாக்கொண்டை சேவல்களும் விடைகளையும் வந்து நம்ம எப்படி உருவாக்கி இருக்கோம், அந்த லைனேஜ் எங்க உருவாச்சு, நம்ம எப்படி விற்பனை பண்ணிட்டு இருக்கோம், எதை விற்பனை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொன்னீங்க. இப்ப கடைசியா ஒரே ஒரு கேள்வி, வருங்கால இளைஞர்கள் நிறைய பேர் உங்களை மாதிரி, குறிப்பா சொல்லணும்னா உங்களை மாதிரி இளைஞர்கள் நிறைய பேர் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புக்குள்ள வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன விதமான அறிவுரை கொடுப்பீங்க?
ப்ரோஸ் கம்மியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. எடுத்தோடனே வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
ஓகே,
இன்னொன்று நான் எப்பவுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பண்ணுறது என்னன்னா வந்து நம்ம ஒரு கூவதாடி பட்டா கொண்டா வேணும் அப்படின்னா அதை நான் காசு போட்டு வாங்கணும்னு நினைக்க மாட்டேங்க.
சரி. ஓகே
நம்ம ஒரு ப்ரீடிங் ஃபர்ஸ்ட்டு கூவதாடின்னு எடுத்து பட்டா கொண்டவனை எடுத்து அதை experience பண்ணி நம்மளே அந்த லைனேஜ் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி உருவாக்கிக்கிறது தான் என்றைக்குமே பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க.
okay okay
ஏன்னா என்றைக்குமே நம்ம ஸ்டார்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணி அது போச்சுன்னா அதோட மனசு விட்டுருவோங்க.
okay okay
என்றைக்குமே அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க.
okay okay.
நம்மளே நமக்கு பிடிச்ச மாதிரி ப்ரீடை கொஞ்சம் உருவாக்குற மாதிரி கொஞ்சம் லைனேஜ் செட் பண்ணிக்கணுங்க எப்போவுமே.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. நிறைய கருத்துக்களை வந்து எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட அனுபவத்தையும் எங்கிட்ட சொன்னதுக்கு ரொம்ப மிக்க நன்றி. அது மட்டும் இல்லாம நம்மளோட பண்ணை மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி.
நன்றிங்க ப்ரோ.